Hello friends, welcome back to our channel Manavan Aasiriyar. So T N P S C posting பற்றி தான் ஒரு அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். காலி பணியிடங்கள், அரசு பணிகளில் இந்த ஆண்டு எத்தனை காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று டிஎன்பிஎஸ்சியோடைய தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சென்னை தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி வாயிலாக இந்த ஆண்டு அரசு பணிகளில் எத்தனை காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை ஏப்ரல் மாதம் தெரிய வரும் என்று தேர்வாணையத்தின் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா பிரபாகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் டிஎன்பிஎஸ்சியில் நிறைய காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து தயாராகுங்க. அரசு பணிகளில் சேர விரும்புவோர் வசதிக்காக டிஎன்பிஎஸ்சி வருடாந்திர தேர்வுக்கால அட்டவணையை ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வெளியிடப்பட்டது. அதில் குரூப் ஒன் தேர்வு, ஒருங்கிணைந்த குரூப் டூ, டூ ஏ தேர்வு, குரூப் ஃபோர் தேர்வு, தொழில்நுட்ப பணிகளில் தேர்வு, நேர்முக தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு இல்லாதது என மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு தேர்வுக்கான அறிவிப்புகள் இடம்பெற்றது. வழக்கமாக வருடாந்திர தேர்வு அட்டவணையில் என்னென்ன தேர்வுகள், எத்தனை காலி பணியிடங்கள் உள்ளிட்ட விவரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக இருக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தேர்வு அட்டவணையில் இது போன்ற காலி பணியிடங்கள் பற்றி விவரம் இடம்பெறவில்லை. மேலும் தனித்தனி தேர்வாக நடத்தப்படுவதாக பலர் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப தேர்வுகள், நேர்காணல் ஒருங்கிணைந்த தேர்வுகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏப்ரல் மந்த்தில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சியோட தலைவர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பணிகளில் இந்த ஆண்டு எத்தனை காலி பணியிடங்கள் நிரப்பப்படுவதற்கு தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்துருக்காங்க. வீடியோ பண்ணுற ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பண்ணுறதுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.